சற்று முன்பு கோழைத்தனமான முடிவை எடுத்தார் எடப்பாடி பழனிசாமி. அதிமுகவில் நிற்பதற்கு ஆளில்லை. விக்கிரவாண்டி எந்த தோ எந்த மாவட்டம்? விழுப்புரம் மாவட்டம். பதினொன்றாவது இதுலையுமே தேர்தலில் தோல்வி வந்துவிடக்கூடாது என்ற பயத்தின் வெளிப்பாட்டில் அனைத்தையும் தனிப்பட்ட முறையில் முடிவுகளை வந்து எடுத்தாரா எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில சந்தேகங்கள் அப்படின்றது எழுந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலையில தான் ஒரு கோழைத்தனமான முடிவை வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க வேண்டிய ஒரு சில சூழல்களுக்கு எடப்பாடி பழனிசாமி தள்ளப்பட்டிருக்கிறாரான்னு கேட்டிங்கன்னா எஸ், டெஃபினெட்லி தள்ளப்பட்டிருக்கிறார். எனக்கு ஒன்றுமே புரியல, சத்தியமாக எனக்கு புரியல. எடப்பாடி பழனிசாமி இருபத்தஞ்சு சதவீதத்திலிருந்து முப்பது சதவீதம் ஒரு கட்சி வாக்குகள் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கட்சி நிக்கலை அப்படின்றது எனக்கு ஒன்றுமே புரியல. ஓகேங்களா? பாமக இதை வெற்றி பெறணும், பாமக அதிக வாக்குகள் பெறணும் அப்படின்றதுக்காக இதை பண்ணியிருக்கிறாங்களா? பாருங்க, நீங்க தம்ப்லைன்ல ஸ்டாலினும் சிரிக்கிறார், எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியும் சிரிக்கிறார் என்றால் இதற்கு காரணம் ஏகப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? பிறப்பிலிருந்தே திராவிடம் திராவிடம் என்று கூறிக்கொண்டு திராவிட ஆட்சிகளாக இருந்து கொண்டு ஒரு வட மாவட்டத்தில் நீங்கள் ஒரு தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி போடுறீங்கன்னா எனக்கு சத்தியமாக புரியல. எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா இந்நேரம் இருந்திருந்தால் எடப்பாடி பழனிசாமியை அரசியலிலிருந்தே எனக்கு தெரிந்து வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டிருப்பார், தூக்கி போட்டு பந்தாடி இருப்பார் அப்படின்றத என்னால் வந்து உறுதியாக சொல்ல முடியும். இந்த அளவிற்கு தொடர்ந்து வந்து இப்படியாப்பட்ட நிகழ்வுகள் என்பது நடக்க விட்டிருக்க மாட்டார்ன்றத நான் உறுதியாக வந்து நம்புறேன் நண்பர்களே. இந்த ஒரு நிலையில தான் ஒரு கோழைத்தனமான முடிவு. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எடப்பாடி பழனிசாமி இப்படி பண்ணுவார் இப்படி செய்வார் சொல்லிட்டு நான் உறுதியாக நான் எதிர்பார்க்கல. கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமி வின் பண்ணக்கூடிய ஒரு நிலையில இருந்தார். இந்த தொகுதியில் விக்கிரவாண்டியில அதிமுக ஏற்கனவே வெற்றியை பெற்று இருக்குல்ல, ஏன் அப்ப இப்போ நிக்கிறதுக்கு பயப்படுறாங்க? ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பாத்தீங்கன்னா அங்க அடித்து தூக்கி விடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா? இல்ல என்ன கான்செப்ட் எனக்கு புரியல சத்தியமா. எப்படி பார்த்தாலுமே வந்து அதிமுக இருபது முதல் இருபத்தைந்து சதவீத வாக்குகளை பெறக்கூடிய கட்சியாக வந்து இருக்கும். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் அப்பேற்பட்ட ஒரு கட்சி வந்து நிச்சயமா அதிமுக பல தொகுதிகளில் வந்து தற்போது முன்னிலையில் இருப்பாங்க. அடுத்த முறைலாம் எலெக்ஷன் வந்துச்சு ஆட்சிக்கு அதிமுக வருதோ இல்லையோ, நூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் குறைந்த நேரத்திலேயே அதிமுக வின் பண்றதுக்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கு அப்படின்றத நம்மளால வந்து எதிர்பார்க்கப்பட முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிச்சயமா ஏகப்பட்ட விதமான மாற்றங்கள் அப்படின்றது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது நண்பர்களே. நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.